வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Toyota Town Ace Mitsubishi Lancer car எல்லாம் யாழ்ப்பாணத்தில் வெறும் 7 லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த கார்கள், இந்த வேன் பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டொயாட்டா டவுன் ஏசியை பற்றி பார்ப்போம். இது 1979ஆம் ஆண்டு இலங்கை பிராண்ட் நியூவாக ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட 52 dash dash number Toyota Town Ace 7 seat. இது வந்து ஒரிஜினல் பொடி பலங்களோட இருக்குது. பெயிண்ட் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. டயர்களில் இருந்து எல்லாம் புதுசு போட்டிருக்கு. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். எலோவில் பொடி வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் பொடி வளங்களோட இருக்குது. பெயிண்டிங் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஒரு டவுன் ஏசி. அங்கே ஒரு உக்களுக்கள் எதுவுமே இல்லை. எல்லாம் க்ளீனான முறையில் செய்யப்பட்டிருக்கு. உள்பக்கங்களையும் பார்ப்போம். நார்மலாக மேனுவல் கியராக ஒரு பாக்ஸ் செட்டுகள் இருக்குது. அதோட பவர் ஸ்டேரிங் அவ்வளோதான். ஏசி இருக்குது. உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. அதை விட இது வந்து ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் விற்பனைக்காக வந்திருக்கு. வெள்ளையும் நீலமும் டபுள் கலர். இதுக்கு வந்து லீசிங்கும் எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் வந்து ஒரு 16 லட்சத்துக்கிட்ட லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கேயே செய்து தருவேன் ஓனர்கிட்ட. நீங்கள் வந்து லீசிங் வசதி இங்கேயே செய்து கொள்ளலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 27 லட்சம் ரூபா தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு தெரியும், டவுன் ஏசி கூடுதலாக ஸ்ரீலங்காவில் ஒரு மார்க்கெட்டான வாகனம். கூடுதலாக எல்லாரும் விரும்புகிறது ஃபேமிலி தேவைக்கும், அதை விட லாங் ட்ரிப்புகளுக்கு இப்போ ஏர்போர்ட் ஓட்டம் எல்லாம் ஓடக்கூடியதாக இருக்கும். பெரிய இட வசதி கொண்ட வேன் உண்டு. டவுன் ஏசி ஃபுல் பேமெண்ட்டை 27 லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட இங்கே குறைஞ்ச விலையில் கார்களும் இருக்குது. 11-7552 லான்சர் மிக்சிசி பாருங்க. இந்த காருண்ட பொடி ஒரிஜினல் பொடியோட இருக்குது, டின் பொடியோட. உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த கார். அதை விட டயர்கள் புதுசு. காரை பார்க்க உங்களுக்கு தெரியும், லான்சர் கார். உள்பக்கங்களையும் பார்ப்போம். நார்மலாக இது மேனுவல் கியர் தான். ரேடியோ செட் எல்லாம் இருக்குது. ஏசி இருக்குது, வேலை செய்யும் மாதிரி உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. அதை விட இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 7 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 7 லட்சம் ரூபா. பெயிண்ட் எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு க்ளீனான முறையில் டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டான முறையில் தான் இருக்குது. நீங்கள் இந்த கார் இங்கே இன்னும் கூடுதலான கார்கள் எல்லாம் குறைஞ்ச விலை 7 லட்சம், 10 லட்சம் ரூபா, 27 லட்சம் ரூபாய் வேன் பாருங்க, எல்லாம் குறைஞ்ச விலையில இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் டச்சு வீதி, கோப்பாய் தெற்கு, ஜிபிஎஸ் வீதி. இவன் ஃபோன் நம்பர் 077 77 67 727. அதை விட 77 44 085 17. இந்த ஃபோன் நம்பருக்கு எடுத்து நீங்கள் மேலதிக தகவலை இந்த வாகனங்கள் பற்றி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதை விட இன்னும் கூட வாகனம் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இங்கே நிற்கிற வாகனங்களை நீட்டான முறையில் உள்ள பழைய வாகனங்கள், டேஷ் நம்பர் என்றாலும் க்ளீனான முறையில் செய்து தான் இந்த வாகனங்களை விற்கிறோம். ஏனென்றால் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து கராச்சிகளுக்கு அலைய தேவையில்லை. எடுத்து ஓடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. டயர் வளங்கள்லேருந்து எல்லாம், இன்ஜின் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இந்த காருக்கு 7 லட்சம் ரூபா சொல்லினோம். இந்த வேனுக்கு 27 லட்சம் ரூபா. அதை விட அல்டோ மாருதி சுசுக்கி ஒன்று நிற்க, அதை பற்றியும் பார்ப்போம். கே நம்பர், 2007ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. மாருதி சுசுகி இந்தியண்ட டயர்கள் எல்லாம் ஏர் கண்டிஷனில் இருக்குது. 800. இதுக்கு ஏசி எல்லாம் வேலை செய்யுமான்னு சொல்லியிருக்கணும். அதை விட உள்பக்கங்களை பாருங்கள். கூடுதலாக நீட்டான முறையில் நிற்கு. மற்ற அதை விட இந்த கார்கள், இந்த இதுகளுக்கு, இந்த வாகனங்களுக்கு நீங்கள் இலகுவாக இது செய்து கொள்ளலாம். இந்தியன்ற பார்ட்ஸ்கள் வந்து மலிவாக எடுத்துக்கொள்ளலாம். செகண்ட் மார்க்கெட் வந்து இதுக்கு அதிகமாக இருக்கும். கூடுதலாக மாருதி சுசுக்கிகளுக்கு மார்க்கெட் கூட ஸ்ரீலங்கா சரி எங்கேயுமே. ஏனென்றால் இலகுவானது, மலிவானது. அதை விட பார்ட்ஸுகள் எல்லாம் மலிவாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது இந்தியன்ற. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை, இந்த மாருதி சுசுகி 23 லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் ஓனர் சொல்கிற விலை. இதுக்கு வந்து லீசிங் வந்து 12 லட்சம், 13 லட்சம் மட்டும் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் உங்களுக்கு ஏற்கனவே ஓனர்கிட்ட நம்பர் போட்டிருப்பேன். நீங்கள் அதை பற்றி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் வசதி இங்கே வேலை செய்தறியினா. இங்கே நிற்கிற வாகனம் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி, வீடியோ பார்த்தவங்க.